Audio Jungle. Audio Jungle.
வணக்கம், காலை முரசு செய்திகள். சன்னியாசித்தோப்பு யூ வாய்க்காலை மறுமுறை கட்டுதல் பணிக்கான பூஜையை உப்பளம் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உப்பளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசித்தோப்பு மயானம் சாலையில் அமைந்துள்ள யூ வடிவ வாய்க்கால் மறுமுறை கட்டுதல் பணிகள் மேற்கொள்ள அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். அதை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் புதுச்சேரி நகராட்சி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இருபத்து நான்கு வரை கீழ் பத்தொன்பது லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய் ஒப்பந்த தொகையுடன் இந்த பணி தொடங்கப்பட்டது. இந்த பணிக்கான பூஜை விழா இன்று உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் we Anibal Kennedy தலைமையில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் முன் நின்று பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இத்திட்டப்பணிகள் நான்கு மாதங்களில் பணிகள் நிறைவடையும் என திட்டமிடப்பட்டுள்ளது. உடன் நகராட்சி இளநிலை பொறியாளர் சண்முகம், கழக தொகுதி செயலாளர் சக்திவேல், மாநில சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் நோயல், மாநில மீனவர் அணி துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, கிளை செயலாளர்கள் ஈசாக்கு, ராகேஷ், கழக சகோதரர்கள் மோரிஸ், ரகுமான் ஆகியோர் கலந்து கொண்டனர்.